தன்னுடைய ஆற்றலை இந்த புதிதாக வந்திருக்கிற சீடன் உணர வேண்டும் என்று நினைத்தாரோ என்னவோ தெரியவில்லை, ஒரு பை நிறைய தங்க காசை எடுத்து கொடுத்திருக்கிறார். கொடுத்தவர், இங்கே பாரப்பா, இங்கே ஓடுகிறாளே கங்கை, அவள் என்னுடைய தங்கை, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த பொற்காசை கொண்டு போய் அவளிடம் கொடுத்து விட்டு வா என்று சொன்னாராம். நதிக்கு நடுவே போனவர் சிவவாக்கியராக உருவாகப் போகிறவர், உங்கள் அண்ணன் இந்த பையை கொடுத்து விட்டார், கங்கை ஆகிய மங்கையே இதை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கேட்க, கங்கையிலிருந்து ஒரு வளைக்கரம் எழுந்து வந்து அந்த காசை பெற்றுக்கொண்டதாம். அவர் திரும்பி வந்த மாத்திரத்தில் உடனே அந்த குருநாதர், எனக்கு அந்த காசு மீண்டும் வேண்டும், போய் வாங்கி வா என்றாராம். இவர் புறப்படுவதற்கு முன்பு தான் பருகுவதற்கு தண்ணீர் வைத்திருக்கக்கூடிய ஒரு தோல் குடுவை, அந்த குடுவையை எடுத்து காண்பித்து, இதுவும் கங்கைதான், இவளையே கேள் கிடைக்கும் என்றாராம். உடனே அந்த தோல் குடுவையை பார்த்து, உங்கள் அண்ணன் அந்த தங்க காசுகளை கேட்டார் என்று சொல்ல, தண்ணீர் நிரம்பி இருந்த அந்த தோல் குடுவையிலிருந்து ஒரு வளைக்கை நீண்டு அதே காசு மூட்டையை கொடுத்ததாம். அப்போதுதான் தன்னுடைய குருநாதர் எவ்வளவு ஆற்றல் பொருந்தியவர் என்பதை இவர் உணர்ந்து கொண்டார் என்றும், அவரிடத்திலே தீட்சை பெற்று சித்த மரபை சேர்ந்தவராக அவர் மலர்ந்தார் என்றும், அவருடைய திருநாமம்தான் சிவவாக்கியர் என்றும் அவரை பற்றிய வரலாறுகள் இது போகரால் எழுதப்பட்டிருக்கிறது, அகத்தியரால் எழுதப்பட்டிருக்கிறது. இது போன்ற தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன.